So good morning students. Today we are going to see the unit 3, that is road safety. To understand about the importance of road safety, சாலை பாதுகாப்பு குறித்தான ஒரு விஷயங்கள், அப்புறம் what are the rules, road rules and traffic signals என்னென்ன அப்படிங்கிறது, சேஃப்டி மெஷர்ஸ் என்னென்ன எடுக்கணும், இதை பற்றி தான் இந்த லெசனில் பார்க்க போகிறோம். Okay, so caution and care make accident rare. என்ன எச்சரிக்கை மற்றும் கவனிப்பு, கொஞ்சம் பார்த்து வண்டி ஓட்டுறோம், இல்லைன்னா கொஞ்சம் கவனமாக வண்டி ஓட்டணும் அப்படின்னா we can avoid the accident, that is விபத்தை அரிதாக ஆக்குங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. Okay, so three types of traffic signals are mandatory and cautionary and informatory. First, mandatory rules signs are the ones that give order regarding do's and do nots and are to be followed strictly. These are generally circular in shape. அது எப்படி இருக்கும்னா சர்க்குலர் ஷேப்பில் தான் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த என்ட்ரி பார்த்தீங்கன்னா நோ என்ட்ரி, இந்த வழியாக நம்ம போகக்கூடாது அப்படிங்கிறது தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன் வே. ஒன் வேனா ஒரு இது வந்து ஏரோ மார்க்கில் இல்லாமல், அதாவது கிராஸ் பண்ணாமலே, இன்னொரு இது மேலே அங்கேருந்து வர்றது வந்து கிராஸ் பண்ணதாகவும் இருக்கும். This is call one way. அப்புறம் நோ ரைட் ஹேண்ட், இந்த சைடு நீங்கள் ரைட் ஹேண்ட் எடுக்கக்கூடாது, அது கேப் இருக்கும், ஆனால் நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா ரைட் ஹேண்ட் எடுக்கக்கூடாது அப்படின்னு இருக்கும். Okay, no left turn, right hand மாதிரியே there is no left turn. Then no U turn, நீங்கள் அதில் you turn எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது வந்து எல்லாமே சர்க்குலரில் இருக்கும், அது ரொம்ப important. Okay, cautionary road signs are one that warn the road user regarding the road situation ahead. Caution signs are generally in triangular shape, triangular ஷேப்பில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நேரோ பிரிட்ஜ், அது என்ன நேரோ பிரிட்ஜ் அப்படின்னா பெரிய ரோடாக வந்துட்டு இருக்கும், பிரிட்ஜ் மட்டும் சின்னதாக இருக்கும். அந்த பிரிட்ஜை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ பிரிட்ஜ் வந்து சின்னதாக இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக ஆப்போசிட்டு பஸ்ஸோ காரோ வந்துச்சுன்னா நம்ம பார்த்து போகணும் அப்படின்னு. அதே மாதிரி கிராஸ் ரோடு, 4 ரோடு இருக்குது அப்படிங்கிறது தான். அப்புறம் ஸ்கூல் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அந்த ஸ்கூல் சிம்பல். இங்கே ஒரு லெஃப்ட் கர்வ் இருக்குது, நம்ம ரோடு நேராக போகிற மாதிரி தெரியும், நைட்டுலாம் இந்த ப்ராப்ளம் ரைஸ் ஆகும். அந்த ரோடு நேராக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ரோடு வந்து வளைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லி. அப்புறம் மென் அட் ஒர்க், இங்கே என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றது. Okay, informatory road signs are the one that gives information regarding direction, destination etcetera. They are in rectangular shape, சதுரமாக இருக்கும். ஃபஸ்ட்டு பெட்ரோல் பல்ப் இருக்குது, ஒரு பெட்ரோல் போடுற இடம் இருக்குது அப்படின்னு. ரெண்டாவது ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறதுக்கு ஹெச் அப்படின்னு போட்டு, அப்புறம் ஈட்டிங் பிளேஸ், அப்புறம் பார்க்கிங், அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன். ஸோ இதெல்லாமே ரெக்டாங்குலர் இருக்கும். Blue circles give a positive instruction about what is to be done. Red rings or circle give negative instruction what should not be done. So இதுதான் basic. Okay, Know what your signal, what are the three colors red, amber and green signify. Amber அப்படிங்கிறது எல்லோன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா நம்ம நார்மலாக எல்லோ சிக்னல் அப்படின்னு சொல்லுவோம், இல்லை ரெடி சிம்பிள் அப்படின்னு சொல்லி. ஸோ அது ஆம்பர் அப்படிங்கிறது colour. Okay, so red stop, wait behind the stop line. நிற்கணும் நம்ம அந்த ஸ்டாப் லைன் கோடு போட்டதுக்கு முன்னாடி. If there are no line, stop before the traffic light at the intersection so the traffic light clearly visible. Wait until a green signal appears before proceeding. You may turn left while the signal is red if it is not prohibited by a sign. But give importance to the pedestrians and other traffic. So என்ன பண்ணணும், அந்த லைன் இல்லை அப்படின்னா அந்த சிக்னலுக்கு நம்மளுக்கு தெரிகிற மாதிரி. ஓகே, ஸோ அந்த க்ரீன் சிக்னல் உள்ற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும், வெயிட் பண்ணிட்டு இருக்கணும். Okay, amber means caution. You may move or if the amber appears after you have already crossed the stop line or when you feel that your stopping may cause accident. Anyhow, be extra careful. அந்த ஆம்பர் அப்படிங்கிறது வந்து ஸ்டெடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா க்ரீன் உளுந்து எல்லோ உளுந்து அதுக்கப்புறம் தான் ரெட் உழும். ஸோ அந்த எல்லோ வந்து ரொம்ப குறுகிய டைம் தான் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்குள்ளே நம்ம நினச்சோன்னா நம்ம அலர்ட் பண்ணிக்கிடணும் நம்மளை. Green. Green means go. Proceed ahead, show that the way is clear. You may right or left turn if not prohibited by the sign, but take special care and give way to pedestrian. அதாவது நடந்து போகிறவங்களுக்கு கண்டிப்பாக வழி விடணும். Green arrow means that you go in the direction shown by the arrow. Crossroad and a pedestrian crossing. Children have a tendency just to sprint across the street as they like. Educate the children to never run across along the road. Children can distracted easily and leave their parents' hand to run or sprint away. Children should cross only at a pedestrian crossing. சின்ன பிள்ளைகளை வச்சுருக்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, திடீர்னு குறுக்க ஓடிடுவாங்க. ஸோ அவங்கள தான் ரொம்ப நினச்சிக்கணும், பாதுகாப்பாக வச்சுக்கிடணும். Road signs marking, traffic signals and other traffic devices are there to guide the road user, hence are the language of road. Every road user, whether a pedestrian, two-wheeler rider, ride or four-wheel vehicle, should have knowledge regarding these traffic control device and should be aware of these signs. Traffic signs are there to regulate traffic, warn about hazard to and guide the road user. இல்லையா? ஸோ டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கணும், சொல்லி கொடுப்பாங்க. அது ப்ராப்பராக நம்ம என்ன செய்யணும், கற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ன செய்யணும், நடக்கணும். Always use pavements. Children must use the pavements while walking on the road. அதாவது நடப்பாதை அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தான் நம்ம என்ன செய்யணும்னா யூஸ் பண்ணணும், ரோட்டில் நடக்கக்கூடாது. பெடஸ்ட்ரியன், அதாவது நடக்கிறவங்க என்னெல்லாம் செய்யணும். Do's: walk on any side of the road if there are footpath. On road without footpath, walk on your extreme right side facing the outcoming.
So use zebra crossing, foot over bridge and subway to cross the roads. Zebra crossing ஒன்று இருக்கும், அதை யூஸ் பண்ணணும். ரோடு நடப்பாதையில் தான் என்ன செய்யணும்னா நடக்கணும் அப்படின்னு சொல்லி. Okay. Where such facility are not available, be extra caution while crossing the road. Children below 8 years or should cross the road with the help of elders. Cross the road when the vehicle are at the safe distance. Wear light color dresses during night. So இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன, ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப பாதுகாப்பாக நடக்கணும். சின்ன பிள்ளைகள் 8 வயசு கீழே உள்ளவங்கன்னா பெரியவங்க என்ன செய்யணும், அவங்க கையை பிடிச்சி நடத்தி கூட்டு போகணும். லைட் கலர் ட்ரெஸ் தான் என்ன செய்யணும், டார்க் ட்ரெஸ் நைட் யூஸ் பண்ணக்கூடாது நம்ம. Okay, don't cross the road hastily by running. ஸ்பீடாக ஓடிலாம் கிராஸ் பண்ணக்கூடாது. Don't cross the road in front of or in between parking vehicle. நிப்பாட்டி வச்சிருக்க இதுக்கு இடையிலோடி நுழைஞ்சு நுழைஞ்சு போகக்கூடாது. Don't try to cross the road from blind corner, running where you cannot visible to vehicle driver. திடீர்னு எங்கேயாவது குறுக்க இருந்து ஓடி வரக்கூடாது, அதாவது டிரைவ் பண்ணுறவங்களுக்கு தெரியாது. Don't jump over the railways to cross road. அதாவது அந்த staying safe on the bicycle. Most children are use bicycle to go to school, so they should aware of the road rules and road safety. Moreover, they should maintain their bicycle in the good condition. நல்ல சைக்கிளாக ஓட்டணும். கவர்மெண்ட், தமிழ்நாடு கவர்மெண்ட் சைக்கிள்லாம் கொடுத்துருக்குது. ஸோ ரொம்ப அவேர்னஸோட என்ன செய்யணும், போகணும். Do's: cycle must be fitted with standard gadgets, bell, brake, rear gear, both front and back mudguard, painted white, reflecting tapes are fixed at the front and back. அதாவது பெல் வச்சுருக்கணும், மிரர் வச்சுருக்கணும், மர்கார்டு இருக்கணும், அதில் பெயிண்டட் இருக்கணும், ஒயிட் கலர் பெயிண்ட், இல்லைன்னா ஏதாவது ஸ்டிக்கரிங், ஃப்ளிக்கரிங் ஸ்டிக்கரிங் இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப important. Cycle on the extreme left side of the road you are use service road if available. Avoid busy roads. Keep safe distance from the fast motorising vehicle. Give proper indication before stopping. வண்டி நிப்பாட்டும் போது நிப்பாட்ட போகிறேன்னு சொல்லணும் கண்டிப்பாக. Okay. Don't indulge in any kind of stunts. Don't load the cycle with another person or heavy goods. Don't ride holding on the fast moving vehicle. நிறைய வேற ஏற்றிட்டு போகக்கூடாது. Okay. While commuting in school transportation, don'ts: get up early and start early from the home. Board the bus from the destination bus stop in the queue. Once inside the bus, behave properly. Hold the railing of the bus. All ride only at the destination. Alight only at the destination bus stop. Get down only when the bus has stopped completely. If the driver is not following the road safety norms, So you have to inform the school. Okay. Don't rush or run to catch your bus. Don't stand on the steps of bus. Do not make noise that may distract the driver. Do not put any part of the body outside the bus. Do not get in or get down from the moving bus. So இந்த மாதிரி படத்தில் போட்டுக்கிற மாதிரி என்ன செய்யக்கூடாது, ஸ்டூடெண்ட்ஸ் போகக்கூடாது. வேறு வழி இல்லை, நிறைய பேர் இப்படி தான் போயிட்டுருக்குறாங்க. ஸோ ஸ்டெப்ஸில் ட்ராவல் பண்ணுறது, கை கால்களை வெளியே வச்சுட்டு போகிறது, அதெல்லாம் வந்து ஏற்று வர்ற பஸ் என்ன செஞ்சுருவாங்கன்னா அடிபட சான்சஸ் இருக்குது. As pillion rider or co passenger. So கூட இருக்கிறவங்க பைக்கில் போகும்போது always wear helmet and seat belt. Do not engage in talking with driver. டிரைவர்கிட்ட பேசிட்டே போகிறது, வண்டி ஓட்டுறவங்ககிட்ட பேசிட்டே போனால் உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகும். Children above 12 years should occupy the back seat. So 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க என்ன செய்யணும், கண்டிப்பாக பேக் சீட்டை தான் ப்ரிஃபர் பண்ணணும். Okay, play at safe place. Do not play on the road. Look for play ground and vacant land. Do not play around vehicle parked inside your school premises, colony or near your. So play கிரவுண்டில் தான் விளாடணும், ரோட்டில் விளாடக்கூடாது. Okay, so thank you students, thank you for watching. Have a nice day.